தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்திலிருந்து பவுல் தன்னை முன்மாதிரியாக வைத்து ஊழியங்களை நான் செய்தது போல, நான் தெய்வத்தை பின்பற்றினது போல என்னை பின்பற்றுங்கள் என்று ஊழியர்களுக்கு, சபை மூப்பர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதை, கற்றுக் கொடுக்கிறதை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். 34வது வசனம், நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னோடு கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது. இந்த எத்தனையோ சபைகளை உருவாக்கின பவுல், எத்தனையோ நிருபங்களை உருவாக்கின எழுதின பவுல், எத்தனையோ பேரை ஆண்டவருக்குள்ள வழி நடத்தின பவுல் சொல்றாரு, படுக்கிறதற்கு நேரமில்லாதபடி, இருப்பதற்கு நேரமில்லாதபடி ஊழியங்களை செய்து சத்தியத்தை சொல்லி அநேகரை, எண்ணில் அடங்காதவர்களை ஆதாயப்படுத்தின பவுல் சொல்றாரு, இப்படி ஊழியம் செய்த நானே எனக்காகவும் என்னோடு இருக்கிறவர்களுக்காகவும் நானே என் கைகளினால வேலை செய்து இப்படியான பெரிதான ஒரு ஊழியத்தை நான் செய்த, என்ன பின்பற்றுங்க, இப்படி ஊழியம் செய்யுங்க என்பதாக இங்கு சொல்றார். ஆனா இன்றைக்கு நாங்க பார்ப்போமா இருந்தா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு 2 மணித்தியால சர்வீஸ், 3 மணித்தியால சர்வீஸ், சில இடங்கள்ல வச்சு இழு இழுன்னு அறுத்து ஒரு 5 மணித்தியால சர்வீஸ், ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சர்வீஸ், ஒரு சண்டே ஆராதனை, அதுக்கு பிறகு கிழமையில ஒரு பைபிள் ஸ்டடி, ஒரு ஜெப கூட்டம். மிஞ்சி மிஞ்சி போனா மேக்சிமம் ஒரு 10 மணித்தியாலம் கூட கிழமையில ஒரு நாள் இவங்க ஊழியம் செய்திருக்க மாட்டாங்க. அது இப்ப இருக்கிற ஊழியக்காரங்க ஊழியம் செய்திருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வாழ்றது தசபாகத்துல காணிக்கையில. அவருக்கு ஒரு சம்பளம், அதிகமான சம்பளங்களை எடுக்கிற அநேகரும் உண்டு. எடுத்துக்கொண்டு 10 மணித்தியாலம் மேக்சிமம், அதுவும் செய்கிறதில்ல அநேகர், செய்து கொண்டு தேவனுக்கு கொடுக்கிற தசபாகம் காணிக்கையில தான் வாழ்ந்து கொண்டு முழு நேர ஊழியக்காரன் கேட்டா முழு நேர ஊழியக்காரன்.
பவுலோட உண்மையான ஊழியக்காரனோட உன்னை வைத்து பார்க்க முடியுமா? தேவனுக்கு முன்பதாக பவுல் சொன்னது போல எழுந்து நின்று உனக்கு சொல்ல முடியுமா? ஒருத்தன்ற பொண்ணை வஞ்சிக்கல, வெள்ளிய வஞ்சிக்கல, வஸ்திரத்தை இச்சிக்கல, என்னோட இருக்கிறவர்களுக்காக எனக்காகவும் என்னுடைய கைகளினால வேலை செய்து நான் ஊழியம் செய்தேன், தேவனுடைய வேலையை செய்தேன் என்று சொல்ல கூடிய ஊழியக்காரர்கள் இந்த நாட்களில் உண்டா? பார்க்கணும். அந்த நேரத்துல அநேக வசதிகள் இல்லாத அந்த காலத்திலேயே அப்படியே ஒரு ஊழியக்காரன் ஒரு ஊழியம் உண்மையாக செய்து அநேகரை தேவனுக்குள்ளே ஆதாயப்படுத்த முடியுமானால், தசமபாகத்தை எடுத்து காணிக்கையை எடுத்து தனக்கு ஒரு சம்பளத்தை எடுத்து முழு நேரம் என்று ஊழியம் செய்கிற இப்ப செய்கிற ஊழியக்காரன் எவ்வளவு காரியத்தை தேவனுக்காக செய்ய வேண்டும், செய்ய முடியும்? அப்படி இருக்கிறோமா? ஏமாத்து, சுத்து மாத்து, வஞ்சிக்கிற, மற்றவன பணத்துல வாழுற, வைத்து நிரப்புகிற, வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? முழு நேர ஊழியம் என்று போட்டு 40 மணித்தியாலம் முழு நேரம் ஊழியம் என்றால் குறைந்த பட்சம் 40 மணித்தியாலம் தேவனுக்கென்று ஊழியம் செய்திருக்க வேண்டும். அதுல உங்களோட சொந்த ஜெபம், சொந்த பைபிள் படிக்கிற காரியம்லாம் வரக்கூடாது. இது எல்லாரும் செய்யறாங்க. உலக பிரகாரமாக 40 மணித்தியாலம் 38 மணித்தியாலம் வேலை செய்யாதான் முழு நேர வேலை செய்கிறவங்க. அப்படி இருக்கிற நாங்க ஆண்டவருக்கென்று செய்கிற நாங்க அதன் விட அதிகமாய் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 40 மணித்தியாலமாவது தேவனுக்கென்று இறங்கி வேலை செய்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எவராயிலும் சபையிலிருந்து காணிக்கையிலேயோ தசமபாகத்திலேயோ சம்பளமாய் எடுத்து வாழ முடியும். அப்படி செய்யாத எல்லாருமே ஏமாத்துக்காரங்க, வஞ்சிக்கிறவங்க, தேவனுடைய பேரை சொல்லி ஜனங்களுடைய பணத்துல வாழுகிறவங்க என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மனம் திரும்ப வேண்டும், உண்மையாக ஊழியம் செய்ய வேண்டும். ஆவியானவர் அப்படியாக என்னையும் உங்களையும் தொடர்ந்து நடத்துவாராக. ஆமென்.